ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்ட உறவு, விரும்பின உறவு. எவ்வளோதான் நீங்கள் அவங்க கிட்ட அன்பு காணிச்சாலும் அதை புரிஞ்சுக்காம பேசாம மௌனமாக இருக்காங்களா? அதை குறித்து நீங்கள் கவலையோட இருக்கீங்களா? இப்படி நீங்கள் ஆசைப்பட்ட உறவு உங்களை புரிஞ்சுக்கிட்டு நீங்களே கெதி அப்படின்னு சொல்லி உங்களே சுற்றி சுற்றி வந்து அன்பை காணிச்சா எப்படி இருக்கும்? ரொம்ப ரொம்ப நல்லா தான் இருக்கும். அப்படி அந்த நீங்க ஆசைப்பட்ட உறவு உங்களையே சுற்றி வந்து நீங்களே கெதி அப்படின்னு சொல்லி உங்களை புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப அன்பா நடக்கணும்னா இதை மட்டும் எழுதுனா போதுங்க, அவ்வளோ சக்தி வாய்ந்தது. உங்க லைஃப் ஸ்டைல், அதாவது உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய ஹாப்பியை நீங்க காணலாம். இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப ஆசை வச்ச உறவு, ரொம்ப நேசம் வச்ச உறவு திடீர்னு நம்மளை புரிஞ்சுக்காம பேசாம வெறுப்பா இருப்பாங்க. இதை என்னதான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி எல்லாம் யோசிப்போம். உண்மையா இல்லையா? இப்படி நீங்க ஆசைப்பட்ட உறவு உங்ககிட்ட மௌனமா இருக்கா, பேசாம இருக்கா, நீங்க அதே நினைச்சிட்டு இருக்கீங்களா? கண்டிப்பா அவங்கள பேச வைக்க முடியும். அதுக்கு நீங்க அவங்கள தேடி போகணும். அவங்கள்ட்ட போய் கெஞ்சண்டா, பேசுன்னு சொல்லி சண்டை போடண்டா, எதுவுமே பண்ணாம ஒரு எழுத்து மட்டும் எழுதி நீங்க வந்து அதை கண்டிப்பா அவங்கள பேச வைக்கலாம். கூடவே நீங்களே கதி அப்படின்னு சொல்லி உங்க அன்பை புரிஞ்சுக்கிட்டு அன்பை கொட்டி தர அளவுக்கு அவங்க பாசம் காணிக்கையும் வைக்கலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயம் தானே. கண்டிப்பா இது வந்து பிரிஞ்சு போய் இருக்கிற அந்த உறவுகளுக்குனாலும் சரி, பிரிந்த கணவன் மனைவினாலும் சரி, இல்லை லவ்வர்ஸ்னாலும் சரி, யாரா இருந்தாலும் இந்த டெக்னிக்கை நீங்க யூஸ் பண்ணும்போது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில உங்களை புரிஞ்சுக்காம இருக்கிற அந்த உறவுகள், வெறுத்துட்டு இருக்கிற உறவுகள் நீங்களே கதி அப்படின்னு சொல்லி உங்களையே சுத்தி வருவாங்க. இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப நம்ம வீடியோ போகலாமா? வாழ்க்கையில பாருங்க, ரொம்ப நேசிச்ச உறவு, ரொம்ப ஆசை வச்சிருந்த உறவு, நம்ம ஆசைப்பட்ட உறவு, இப்படி எந்த உறவா இருந்தாலும் ஏதோ ஒரு காலகட்டத்துல பேசாம வெறுத்துட்டு மௌனமாவே இருப்பாங்க. இப்படி இருக்கிறவங்கள போய் நம்ம என்ன பண்ணுவோம்? முதல்ல கெஞ்சுவோம், இல்லைன்னா அவங்ககிட்ட பேசி புரிய வைக்க ட்ரை பண்ணுவோம். இதெல்லாம் போய் பண்ணின பிறகு வர சிலவங்க வந்து புரிஞ்சுக்க மாட்டாங்க, பேசாம அவாய்ட் பண்ணிட்டு போவாங்க. இப்படி இருந்தா என்னதான் பண்ண அப்படின்னு சொல்லி எல்லாம் யோசிப்போம். அப்படி யோசிக்காம இந்த டெக்னிக்கை நீங்க யூஸ் பண்ணலாமே. கண்டிப்பா இது வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு டெக்னிக். இப்போ அந்த டெக்னிக் எப்படி யூஸ் பண்ணணும், என்ன எழுதணும், எப்படி எழுதணும், எப்படி எழுதுனா அவங்க வருவாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? முதல்ல வந்து நீங்க வந்து ஒருத்தங்க உங்களை வெறுத்துட்டு பேசாம இருக்கிறாங்க அப்படின்னா நீங்களே கதி அப்படின்னு சொல்லி அவங்கள வர வைக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ள ஆசை இருக்கா?
இருக்குதானே? சிலவங்களுக்கு வந்து வெறுத்தவங்க போனா போட்டு அப்படின்னு சொல்லி இருப்பாங்க. அப்படி இருந்தீங்கன்னா இந்த டெக்னிக்கை நீங்க யூஸ் பண்ணண்டாம். இல்லைன்னா சரி நான் ரொம்ப அன்பு வச்சுட்டேன், ரொம்ப பாசம் வச்சுட்டேன், ஆனா அவங்க என்னை தேடி வரணும், நான் தேடி போக மாட்டேன், அவங்ககிட்ட நான் கெஞ்சிட்டு நிற்க மாட்டேன், ஆனா அவங்க என்னைய நேசிக்கணும், என் கூடவே எப்பவுமே இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிற அவங்களுக்காகவும், இன்னொன்னு என்னன்னா மனசுல நிறைய என்னது கனவு இருக்கு, வாழ்க்கையில முன்னேறணும், நிறைய ஏர்ன் பண்ணணும், அதே மாதிரி என்னை நிறைய பேர் மதிக்கணும் அப்படிங்கிற ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு, கனவு இருக்கு, கோல் இருக்கு, அது என் வாழ்க்கையில நடக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்புறவங்க இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணலாம். சரியா? இப்போ உங்க வாழ்க்கையில நீங்க ஏதோ ஒரு கோல், ஒருவேளை வெறுத்தவங்க உங்களை தேடி வந்து நீங்களே கதி அப்படின்னு சொல்லி உங்க கூடவே இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறதா இருக்கலாம். இல்லைன்னா என் வாழ்க்கையில நான் ரொம்ப தொழில பெருகணும், இல்லைன்னா எனக்கு வருமானங்கள் அதிகம் இருக்கணும், என்னை எல்லாரும் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு கோலா இருக்கலாம். அதை வந்து நீங்க எழுத தொடங்கணும். எப்படி அப்படின்னா அதுக்கு ஒரு தனியா ஒரு நோட் வச்சுக்கோங்க. எல்லா இடத்துலையும் எழுதிட்டு அந்த பேப்பரை அப்படியே நீங்க தூக்கி தூரம் போட்டீங்கன்னு வைங்களேன், அது பறந்து போகும். அதே மாதிரிதான் உங்க கனவுகளும் பறந்து போகும். அதனாலதான் சொல்றேன், தனியா ஒரு நோட்டு வச்சுக்கோங்க. அதுக்கு ரொம்ப காஸ்ட்லியான நோட்டெல்லாம் வேணும் அப்படின்னு அவசியம் இல்லைங்க. ஒரு சாதாரண ஒரு நோட்டு, அந்த நோட்ல உங்க கோலை எழுதுங்க. அதுக்கு முன்னாடி ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. நீங்க ஒரு இருட்டான ஒரு இடத்துக்கு நீங்க போறீங்க. அப்போ அது கண்ணால பார்க்க முடியாது, அவ்வளவு இருட்டு. அந்த இடத்துல நீங்க என்ன பண்ணுவீங்க? ஒரு டார்ச் வேணும். அப்போ டார்ச்சும் இல்லை அப்படிங்கும்போது மொபைல் எடுப்பீங்க. மொபைல்ல இருந்து அந்த டார்ச்சில் லைட் அடிச்சு அந்த லைட் வெளிச்சத்துல நீங்க போவீங்க. உண்மையா இல்லையா? அப்படிதான் நீங்க இவ்வளவு நாள் கனவு கண்டு அதை எந்த ஒரு இதுவுமே பண்ணாம அப்படியே நீங்க வச்சிருப்பீங்க. அப்ப அது இருட்டா இருக்கு அப்படின்னு அர்த்தம். இத இப்ப நீங்க எழுத போறீங்க. எழுதும் போது நீங்க இப்ப வெறுத்தவங்க உங்களை நீங்களே கெதி அப்படின்னு சொல்லி உங்களே சுத்தி வரணும்னு ஆசையா இருக்குன்னா அதை எழுதலாம். இல்லைன்னா வாழ்க்கையில ஏதோ ஒரு பெருசா நான் வந்து ஏதாவது சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருந்தாலும் அதையும் எழுதலாம். இதை வந்து நீங்க எழுதணும். அதுக்கு தனியா ஒரு பேனா வச்சுக்கோங்க. இப்ப யோசிக்கலாம், ஏன் இப்ப உங்க தனியான பெண் வைக்க சொல்றாங்க அப்படின்னு சொல்லி. ஆமாங்க, இப்போ நம்ம ஒரு கோல் எழுத போறோம், ஒண்ணு மனசுல இருக்கிறத எழுத போறோம் அப்படிங்கும்போது நீங்க எழுதும் போது எழுத தொடங்குறதுக்கு முன்னாடி உங்க பெண்ணை காணலைன்னா நீங்க அதையே தேடி தேடி தெரிஞ்சு அதுக்குன்னு டைம் போகும். அதனால தான் சொல்றேன், தனியா ஒரு பெண்ணை வச்சுக்கோங்க. அதுக்குன்னு ஒரு பர்டிகுலரா ஒரு இடமா வச்சுக்கோங்க. எடுத்து அதை அப்படி ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த டைரியில இல்லைன்னா ஏதோ நோட்ல நீங்க எழுதுங்க. உங்க மனசுல இருக்கிற அந்த ஆசைகள், உங்க கனவுகள் எதுவா இருந்தாலும் அந்த டைரியில நீங்க எழுதணும். எழுதும்போது அது என்னைக்குமே எழுதணும் அப்படின்னு சொல்லுவேன். இங்க எழுதும்போது என்ன ஆகும், இவ்வளவு நாள மனசுக்குள்ள கனவா இருந்தது இப்ப எழுத்து வடிவில, பிசிக்கல்ல எழுத்து வடிவில இந்த பிரபஞ்சத்துக்கு தெரியப்படுத்துறீங்க.
நீங்க ஒருவேளை கடவுள் நம்பிக்கை இருந்தா கடவுளுக்கு தெரியப்படுத்துறீங்க, இயற்கை மீது நம்பிக்கை இருந்தா இயற்கைக்கு தெரியப்படுத்துறீங்க. ஓகேவா? அப்ப நீங்க அதை எழுதுறீங்க. எழுதி எழுதி என்னைக்குமே எழுதணும். ஆனா அதுக்கு எழுதக்கூடிய டைம் என்ன அப்படின்னா, நீங்க பெரும்பாலும் காலையில எழுதுறது நல்லது. ஏன்னா அப்பதான் நம்ம மைண்டு வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கும், அமைதியா இருக்கும். அந்த நேரம் நம்ம கனவுகளை எழுதும் போது எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாம நீங்க கரெக்டா எழுத தொடங்குவீங்க. இல்லைன்னா காலையில வந்து அவ்வளோ வேலையை முடிச்சுட்டு எப்போ நீங்க ஃப்ரீயா இருக்கீங்களோ அந்த டைம் எழுதுங்க. உங்க மனசு முழுவதும் அதுலதான் இருக்கணும், வேற எங்கேயும் யோசிச்சுட்டு இருக்க கூடாது. அதனால தான் சொல்றேன், அதை அப்படியே நீங்க எடுத்து அதை எழுத தொடங்குங்க. எழுதும் போது கொஞ்ச நாளைக்கு பிறகு என்னடா எத்தனை நாள் தான்ப்பா நம்ம இதை எழுதுறது, இதுக்காக நம்ம எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்கலையே அப்படின்னு சொல்லி ஒரு யோசனை உங்களுக்குள்ள வரும். அதனால நீங்க ஸ்டெப் எடுக்க தோணலாம். எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், ஒரு வீடு கட்டணும், அழகான ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு ஆசை உங்களுக்குள்ள இருக்குன்னா, நான் அழகான வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி நீங்க எழுதியிருப்பீங்க. அப்போ அங்க எந்த ஒரு இதுவுமே நீங்க நடத்தி இருக்க மாட்டீங்க. இப்போ அது ப்ரெசன்ட் லைஃபா மாத்துங்க. நான் அழகான வீடு கட்டியாச்சு அப்படின்னு சொல்லி எழுதி பாருங்க. மனசுக்குள்ள அப்படி ஒரு பாசிட்டிவான எனர்ஜி ஃபார்ம் ஆகும். நீங்க உங்களுக்கு அறியாமையே அதை செய்ய தொடங்கிருவீங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் யோசிப்பாங்க. அப்படி இல்லாம கண்டிப்பா என் வாழ்க்கையில என் கோலை நான் அடைஞ்சு தீர்வேன். என்னை நேசிச்சவங்க இன்னைக்கு நான் மட்டும் பேசாம இருந்தாலும் என்னைக்காவது ஒரு நாள் என்னை தேடி வருவாங்க அப்படிங்கிற ஒரு செல்ஃப் கான்பிடென்டோட நீங்க எழுதணும். அப்படி நீங்க எழுதும் போது,
இப்படி நீங்கள் எழுதும்போது அந்த உங்களுக்கு கோலை வந்து ஈஸியாகவே அடைஞ்சிடலாம். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் வாழ்க்கையில் அந்த கோலை அடையிறதுக்கு அந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். கடவுள் நம்பிக்கை இருந்தால் அதுவும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும்.
உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நீங்க நினைச்ச அந்த கனவுகள் வந்து நடக்கும். நீங்க யோசிக்கலாம், என் கனவுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லாம இருக்கு இப்போ உள்ள லைஃப் அப்படின்னு சொல்லி யோசிக்கலாம். இப்போ இல்லைனாலும் கண்டிப்பா ஒரு நாள் நீங்க இப்படி எழுதி எழுதி நீங்க அதை பண்ணும்போது உங்க கனவுகளை எழுதி நீங்க அந்த பிரபஞ்சத்துக்கு, அந்த கடவுளுக்கு அதை தெரியப்படுத்தும் போது உங்க மனசுல இருக்கிற பாரங்களும் நீக்கும். கூடவே என்ன ஆகும் அப்படின்னா உங்க கனவுகள் நடக்க ஆரம்பிக்கும். கண்டிப்பா உங்க கனவுகள் நடக்கும். சிலவங்க சொல்லுவாங்க இத்தனை நாள்ல இருந்து இத்தனை நாளைக்குள்ள அப்படின்னு சொல்லி. ஆனா என்னுடைய வழக்கம் அப்படி இல்லை, என்னைக்காவது ஒரு நாள் நடக்கும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா நம்ம கனவு நிறைவேறதை விட சில டைம் வந்து நம்மளுக்கு அதிக அளவு அதை விட பாசிட்டிவான நிறைய உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லி வெறுத்துட்டு போனவங்க உங்களை தேடி வரணும்னா முதல்ல உங்களை நீங்க நம்புங்க. உங்க கோலை நோக்கி ஓடுங்க. வாழ்க்கையில முன்னேற என்னெல்லாம் பண்ணணுமோ அதையும் நீங்க எழுதுங்க. என் வாழ்க்கையில நான் இப்படி உயர்ந்த நிலைமைக்கு வரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்லித்தரேன். இதெல்லாம் நீங்க வருவீங்க. கூடவே உங்களை வெறுத்துட்டு போனவங்க, உங்களை மதிக்காம போனவங்க, உங்ககிட்ட பேசாம மௌனமா இருக்கிற உறவுகள் வர நீங்களே கெதி அப்படின்னு சொல்லிட்டு உங்களையே சுற்றி வருவாங்க. நீங்க எழுத்து மூலம் நீங்க ஒவ்வொரு கனவுகளை நீங்க எழுத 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 அதுக்காக நீங்க உங்க நேரத்தை செலவிடும் போது, உங்க மேல நீங்க நம்பிக்கை வைக்கும் போது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில தொழிலும் முன்னேறும். நீங்க எதிர்பார்த்த வாழ்க்கையும் உங்க வாழ்க்கையில வந்து கிடைக்கும். ஒரு மிகப்பெரிய அளவு உங்களுக்கு ஆச்சரியத்தை தரக்கூடிய அளவு உங்க வாழ்க்கை வர மாறலாம். அதனால இந்த முறையை நீங்க எழுதி பாருங்க. உங்க மனசை பீஸ்ஃபுல்லா ஆக்கணும்னா உங்க மனசுல இருக்கிற அந்த பாரங்கள் கண்டிப்பா நீங்கும். கூடவே உங்களை வெறுத்துட்டு போனவங்க, உங்களை புரிஞ்சுக்காம இருக்கவங்க, உங்களை புரிஞ்சுக்கிட்டு நீங்களே கெதின்னு சொல்லி வருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற ஆல்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, சி you.